இது நேற்று சாதம் மீந்துருச்சுன்னா அந்த சாதம் வந்து தாளித்து எப்படி சாப்பிட்லான்ட்டு இப்போது பார்க்க போகிறோம். இது வந்து நேற்று மீந்த சாதம். இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி இல்லாமல் தான் இருக்குது. அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து எடுத்து வெளியே வச்சுட்டு இப்போ தாளிக்க போகிறோம். கடுகு, காஞ்ச மிளகாய், ஜீரகம், சில்லி பவுடர், கொஞ்சம் கரம் மசாலா டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு, லெமன், ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம் வச்சுருக்கேன். இங்கே கொஞ்சம் மஞ்சத்தூள் வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம தாளிச்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் வந்து கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலப்பருப்பு போட்டுக்கலாம். பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இப்போ வெங்காயம். வெங்காயம் வந்து நல்லா கொஞ்சம் வாயில் மாட்டுறது மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஆனால் ரொம்ப ப்ரௌனாக வதக்கிடக்கூடாது. கொஞ்சம் பக்கம் வதங்கின உடனே மசாலா சேர்த்து அது கொஞ்சம் நேரம் வதங்கின பிறகு ரைஸ் சேர்க்கணும் நம்ம. இப்போ வந்து வெங்காயம் நல்லா இப்படி வதங்கிடுச்சு. இந்த பக்கம் இருந்தால் போதும். இப்போ கொஞ்சம் சில்லி பவுடரும் கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கரம் மசாலா போட்டோம்னா கொஞ்சம் நல்லா அந்த பிரிஞ்சி சாதம் டேஸ்ட்டோடு இருக்கும். அதனால தான் கொஞ்சம் மஞ்சத்தூள். இது வந்து ஒரு மூணு செகண்ட் அப்படி வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து சாதம் போட்டு கிளறிக்கலாம். இப்போது இந்த சாதத்துக்கு தேவையான உப்பு இதில் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து நம்ம ரைஸ் வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ ரைஸ் சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்து கொடுத்துக்கலாம்.
இப்போது இந்த லெமன் வந்து இதில் புழிஞ்சு விட்டோம்னா நம்ம தக்காளி போடாமையும் இதை வந்து தாளிச்சிக்கலாம். தக்காளி போட்டால் அது வந்து கொஞ்சம் தண்ணி விடும். இதுனா ஒரு ட்ராப்ஸோடு அதில் வதக்கிடலாம். அதனால் வந்து லெமன் கொஞ்சம் சேர்த்துட்டா இது வந்து வேறு டேஸ்ட் இருக்கும். இப்போ பாருங்கள், இது சூப்பரான தாளிச்ச சாதம் வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி வந்து நம்ம தண்ணி ஊற்றியோ இல்லை தயிர் ஊற்றியோ சாப்பிட்றது வந்து எல்லா சீசன்லேயும் செட் ஆகாது. அதனால் இந்த மாதிரி தாளித்து சாப்பிட்டோம்னா நம்ம வந்து டேஸ்ட்டான ஃபுட்டாக ரெடி பண்ணி சாப்பிட்டுக்கலாம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். Thank you.